தஞ்சை பெரிய கோவில்ல நிறைய சந்நிதிகள் இருக்கு. ஆனா வாராகி அம்மனோட தனி சந்நிதிக்கு மட்டும் என்னைக்குமே சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு தெரியுமா? அதுக்கு முக்கியமான காரணமே சோழ மன்னர்களோட வெற்றி தெய்வமாக வாராஹி அம்மன் கருதப்படுறாங்க. சோழ மன்னர்கள் எந்த ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடியும் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் பண்ணுவாங்க. அதே போலதான் ராஜராஜ சோழனும் வராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வாங்க. குறிப்பா போருக்கு போறதுக்கு முன்னாடி வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தி அம்மனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போருக்கே போவாங்க அப்படின்னு குறிப்புகள் இருக்கு. அப்படி போறப்போ ஒரு ஒரு முறையும் அவங்க போர்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதனாலேயே வராஹி அம்மன் சோழ மன்னர்களோட வெற்றி தெய்வமா கருதப்பட்டாங்க. சப்தகன்னியர்கள்ல ஒருவரான வராஹி அம்மன் பெருமாளோட வராகி அம்சமா கருதப்படுறாங்க. வராகம் அப்படிங்கிற பன்றி முகத்தையும் 8 கரங்களையும் உடையவள் தான் இந்த வராஹி அம்மன். தன்னோட 2 கைகள்ல தண்டத்தையும் கலப்பையையும் கொண்டு கருப்பு நிற ஆடையை உடுத்தி சிம்ம வாகனத்துல அமர்ந்திருக்கிறாங்க. கொடிய ஏவல் சூனியத்திலிருந்து காப்பாத்துற தெய்வமாகவும், நினைத்த காரியங்களை நிறைவேற்றுற கடவுளாகவும், திருமண தடையை விளக்குற தெய்வமாகவும் பக்தர்கள் மத்தியில பிரசித்தி பெற்று விளங்குறாங்க இந்த வாராஹி அம்மன்.